ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இடுகாடு. அதாவது இடுகாடுனா என்னென்னா, சுடுகாடுனா எரிப்பாங்க, இடுகாடுனா புதைப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து இருக்கோம். இப்போ வந்து நம்ம இது உள்ளே போக போகிறோம். நம்ம வந்து ரன்னிங்லேயே தான் போக போகிறோம். நீங்களே வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல நின்னா கொஞ்சம் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம வந்து இந்த வெளிச்சத்தில் நின்றுட்டு இருக்கோம், கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருக்கோம். அதனால் இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். நீங்களே பின்னாடி பாருங்கள், அந்த இடம் ஃபுல்லாக வந்து ஒரு இருட்டாக தான் இருக்கும். அது வந்து எப்படின்னு சுற்றி பாருங்கள் நீங்களே. ஃபுல்லாக காடு தான் பாருங்கள், ஃபுல்லாக காடு. ரொம்ப வந்து ஆபத்தான பிளேஸு. நரியும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பாம்பு ஸ்னேக்ஸ் தான் அதிகமாக இருக்கும். இந்த சைடும் பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ
ஹேய், ஒரு நிமிஷம் இரு, ஃபோக்கஸ் நான் இந்த பக்கம் போகுது.
ஓகே ஓகே இரு. ஃபோக்கஸ் வந்து ஐயோ, கேமரா எடுக்கிறவனே என்னை பயன்படுத்துகிறான்.
ஏய், ஃபோக்கஸ் வந்து இங்கே.
ஃபோக்கஸ் ஏதோ ஒரு சைடு போகுதுன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு மட்டும் கேட்குறீங்களா? அந்த பாட்டு சவுண்டு கேட்குது, அதை கேட்காதீங்க. இந்த சவுண்டு நல்லா உத்து கேளுங்க. மேலே ஃப்ளைட்டு போகுது, அந்த சவுண்டும் இல்லை. இப்போ நல்லா உத்து கேளுங்க. என் பேக் சைடு போடா, கிட்ட போ, அப்படியே அது வரையும் போ. லெஃப்ட் சைடு திருப்பு, லெஃப்ட் சைடு திருப்பு, ரைட் சைடு திருப்பு.
ஃபோக்கஸ் பற்றி அங்கே போகுது ஃபோக்கஸ்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பலாம். இப்போதைக்கு இந்த இடத்த விட்டு கிளம்புறது தான் நம்மளுக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரன்னிங்லேயே நம்ம பார்க்கலாம். ஃபோக்கஸ் வந்து ஒரே இடத்துல தான் ஃபோக்கஸ் ஆகுது, என்னன்னு தெரியல. உட்கார்றா உட்கார்றா போகலாம். எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் எப்படியும் வந்து இருக்கும். உன் ஃபோன் எடுறா, உன்னுடைய ஃபோன் எடு. டைம் கம்மிடா. சாரி ஃப்ரெண்ட்ஸ், பத்து முப்பத்தொன்று தான் ஆகுது. இதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாக இருக்கு எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வந்து அந்த இடத்துல நிற்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் திருப்பிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள போக போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போறீங்க இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஓகேங்களா? லெஃப்ட் ரைட்டுன்னு தான் அந்த சுடுகாடு, அதான் இடுகாடு அது வருது. பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரியே இருந்தது.
அதனால தான் சொல்கிறேன். இதை பாருங்க, இதுதான் இது. ஃபுல்லாக பார்த்துக்குங்க, இதுதான் சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, இந்த சைட்லாம் பாருங்க, இதுதான் சுடுகாடு. ரைட் சைடு திருப்புடா, ரைட் சைடு. இது உள்ள இது உள்ளதான் அந்த எரிமேடெல்லாம் இருக்கு. சரி, நம்ம இப்போ அப்படியே உள்ளே போகலாம். லெஃப்ட் சைடு திருப்பிடும். இதான் எரிமேடை இது. ஓகேங்களா? நம்ம உள்ளே போகலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த இடம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது அப்புறம் இன்னொரு இடத்த பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே பார்த்துட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும், அந்த இடத்த விட்டு தாண்டி வந்துட்டோம். தாண்டி வந்துட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் எதுவும் இருக்கு, சாரி சுடுகாடுல புதைக்கிற இடத்துல எதுவும் இருக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே வந்து என்ன இருந்தது அப்படின்ட்டு எங்களால் வந்து சுத்தமாக சொல்ல முடியல. நம்ம தம்பி தான் ஃபுல்லாக வந்து கேமரா கேப்சர் பண்ணியிருந்தாரு. நம்மளுக்கு கொஞ்சம் தைரியம் தான் நண்பர்களே. ஏன்னா என்னை விட கொஞ்சம் தைரியமானவன் தான் பின்னாடி உட்காந்துருக்கிறவன், கேமரா கேப்சர் பண்ணுறவன். ஆனால் அவனே லைட்டாக பயந்துட்டான். அதான் எதனாலன்ட்டு தெரியல. ஏதோ ஒன்று அங்கே இருந்திருக்கு, பரவாயில்ல. நம்மளுக்கு லக்குனா ஓகே, தப்பிச்சிட்டோம். லக்கு இல்லைன்னா பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோவை பார்த்துனே இருக்காம ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு விட்ருங்க. நான் இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மாதிரி நல்லா மோட்டிவாக நம்ம போயிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோ எடுக்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படியோ அந்த இடத்த விட்டு தள்ளி வந்துட்டு தான் நம்ம வந்து இப்போ கேமரா வந்து ஆன் பண்ணியிருக்கோம். ஊருக்குள்ளே போகிறதுனால வண்டிலாம் வந்துட்டு இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி புது வீடு அந்த மாதிரி கூட எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். ம் நல்லா இருக்கும் வழி. இந்த சைடும் ஒரு கொஞ்சம் அபாண்டண்டான பிளேஸ் தான். இந்த சைடு நம்ம போகிறோமே, இந்த சைடும் ஒரு மாதிரியான இடம் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விக்கி டெலிவரியில் வேலை பண்ணுறோம் நண்பர்களே. ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஸ்விக்கி காமிச்ச லொக்கேஷனில் போகலான்ட்டு நான் வந்து டிரைவிங் பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். அப்படி போயிட்டே இருக்க சொல்ல திருவள்ளூருக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா கடம்பத்தூர் ஏகாட்டூருன்ட்டு ஒரு வழி இருக்குது. அந்த சைடு போக சொல்ல தான் இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த லெஃப்ட் சைடில் வந்து நான் வந்து அந்த ஃபோனில் வந்து மேப்பை பார்த்துனே தான் போவேன். மேப் பார்த்துனே போயிட்டு லொக்கேஷனில் வந்து ரீச் ஆகிட்டு தான் சரி பார்த்து ஃபோன் பண்ணி கஸ்டமருக்கு கால் பண்ணி டெலிவரி பண்ணிட்டு வருவேன். மேப் பார்த்துனே போக சொல்ல கரெக்டாக ஒரு இடத்துல போய் நின்ட்டேன். ரெண்டு சைடு பிரிஞ்சுது வழி, ஸ்ட்ரைட்டாக ஒரு வழி போச்சு. சரி ஸ்ட்ரைட்டாக போனால் கொஞ்சம் கிட்டன்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் நிமிர்ந்தா சுடுகாடு எரிச்சின்னு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது அந்த சமயத்தில், ஒன்றும் பண்ண முடியல. பார்த்துட்டு சைலண்ட்டாக வண்டியை திருப்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல. அது இன்னொரு வாட்டி அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நடந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதை வீடியோ வந்து கேப்சர் பண்ணி நான் போடுறேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பிரச்சனை ஆகாமல் நம்ம கேப்சர் பண்ணோம். இதோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கே இருந்தோ இந்த இந்த இடம் தான் சொன்னேன், அந்த சைடில் தான் சரிங்களா. இதோ இந்த சைடு தான் சொன்னேன். இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே கம்முன்னு போயிடணும். அப்படியே ஆன்னு பார்த்துன்னு இருக்காம ஒரு லைக்கையும் ஒரு சப்ஸ்கிரைபையும் தட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். நம்ம சேனலோட பேர் வந்து மினி வில்லேஜ் விலாகர். இந்த மினி வில்லேஜ் விலாகரை பெரிய வில்லேஜ் விலாகரா நீங்கள் தான் மாற்றணும் சரிங்களா நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேய் இருக்கு, கோஸ்ட் இருக்கு, ஆத்மா இருக்கு, அந்த மாதிரி கான்செப்ட்லலாம் இறங்கி நாங்கள் போக மாட்டோம். நார்மலாக போவோம், இந்த மாதிரி இடத்துக்கு போவோம், போயிட்டு சும்மா அப்படியே நிற்போம். இப்போ வந்து வீடியோவில் பார்த்தோன்னா நான் பேசியிருப்பேன், உங்களுக்கே தெரியும். நிற்பேன், நின்று பார்த்தோன்னா அங்கே என்ன நடக்குதோ அந்த நிலவரத்தை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லுவேன். எந்த ஒரு பொய்யும் இருக்காது, எந்த ஒரு இதுவும் இருக்காது, ஃபேக்கும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சில இடத்துல வந்து வீடியோ வந்து கட் ஆயிருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா அங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் தள்ளி வந்து மறுபடியும் வந்து கேமரா ஆன் பண்ணியிருப்போம். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரோ கேமரா, இந்த மாதிரி கேமரா, டிஎஸ்எல்ஆர் அந்த கேமராலாம் இல்லை நண்பர்களே. நம்மக்கிட்ட நம்ம முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் தான் எடுக்கிறோம் வீடியோ முழுக்க முழுக்க. நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
நம்ம கிட்ட ஸ்டாண்டு, அந்த மொபைல் ஹோல்டர் தான் இருக்குது, அதுவும் வண்டியில் மாட்டுறது. நம்ம கிட்ட ஸ்டாண்டு இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறது அது இது எதுவும் இல்லை நம்ம கிட்ட. நீங்கள் சப்போர்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா பயங்கரமான த்ரில்லரான ஒரு விளாக், விளாகுன்னு சொல்ல முடியாது அதை, நல்லா பயங்கரமான த்ரில்லரான ஒரு காட்சிகள்லாம் காத்துட்டு இருக்கு, பார்க்கலாம் எல்லாம். இப்போ நம்ம வந்து ஊருக்குள்ளே வந்திருக்கோம். இதுக்குள்ள இருங்கம்மா. ஆமாப்பா உட்கார. எவ்வளோ தொலைவுடா? ஆ இங்கேயோடா? ஓகேடா. ஏய் விக்கி, யாரா அந்த பையன்?
ஆ எங்க தெரியலையே.
திடீர்னு அமானுஷமா வந்து நித்துறானேடா.
ஆ
இந்த சைடு வழி இருக்குதான்னு வேற தெரியல, ஒரு மாதிரியாகுது இடமே. நண்பர்களே, ஏதோ ஒரு பையன் வந்தான், திடீர்னு நிறுத்தினா, நடு காட்டுல நிறுத்துங்கன்ட்டு போயினே இருக்கிறான் அவன் பாட்டுன்னு. ஏ மேப் போடுறா, வழி இருக்கான்ட்டு பார்ப்போம். நண்பர்களே, வழி இருந்தாதான் இந்த சைடு போக முடியும். அதுக்கு தான் வந்து நம்ம தம்பி வந்து மேப் போட சொல்றோம்.
வழியே இல்லையேடா.
வழி இல்லையா?
ஆஹா,
ஏ ரெண்டு ரூட்டு பிரியுதுடா. கம்மி ரூட்டு பிரியுது. ஐயோயோ, என்னடா தண்ணியா இருக்கு. ஸ்ட்ரைட்டா ரூட் இல்ல? ஆ
அந்த ரூட் தான் போகுது. இப்போ ஸ்ட்ரைட்டாக போகுது.
என்னடா
தண்ணி இருந்தா வாய்ப்பு இல்லைடா.
வழி தெரியாம போயிட்டுனா பிரச்சனை ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே ஃபுல்லாக குளம் தான், அந்த சைடு வழி இல்லை, ஆறு தான். நம்ம வந்து இன்னொரு சைடு போவோம் வாங்க. எந்த சைடு ரூட் இருக்குதா பாரு. ஆ இப்படியா
வண்டி வண்டி
வண்டி வருது.
போலாமா?
இந்த சைடு ஒரு ரூட்டு. ஏய் என்னடா ரூட்டு இருக்குதா பாரு.
என்ன இருக்கு, ரூட் இல்லை, பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். ஆனால் இப்படியே கிராஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஏதோ ஒன்று வண்டி வருது. நம்ம வேற எங்கேயோ சுற்றி நிற்கிறோம், வாங்க பார்க்கலாம்.
நதிக்கு போகல.
எது
ஆ
இதுவா? Okay okay
நதிக்கு போகணும்.
okay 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 போயிடலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து வந்து பார்த்து நம்ம வண்டியில வேற அந்த தம்பியை ஏற்றணும்ல, அதுக்கே நம்மளுக்கு பயமாயிடுச்சு நண்பர்களே. நண்பர்களே உங்களை நம்பி தான் போறேன் நண்பர்களே. எந்த சைடுடா வந்தாரு அவரு?
இது வந்து
ஆ
இது வந்தாரு.
இப்படியா?
ஆ
நண்பர்களே, ஐயோ இடம் தெரியல, தண்ணி இருக்குதா ஒன்றும் தெரியல. ஏதோ ஒரு ஏதோ ஒரு அட்டி இடத்துல வந்து மாட்டிக்கணும்னு மட்டும் தெரியுது. எப்போ இடம் இல்லை இந்த சைடு. பின்னாடி பள்ளங்கள்லாம் இருக்குதா பாருப்பா. அங்க ஏதோ நிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆகுது. டேய் வாய முடுறா நீ வேற, இவன் வேற என்ன டென்ஷன் பண்றான். தல நீ கம்முன்னு வா, எதையும் ஃபோக்கஸ் பண்ண தேவையில்ல. முதல்ல இந்த எப்பா நாங்க வந்த வழியே போயிடுறோம். இந்த சைடு சுத்தமா இடம் இல்லை. நாங்க சுத்தி சுத்தி ஒரே இடத்துல தான் வந்துன்னு இருக்கோம். ஆனா ஒரு அண்ணன் மட்டும் இந்த சைடு இருந்து வந்தாரு பைக்ல, நீங்களே பார்த்துருப்பீங்க. அது எப்படின்ட்டு எங்களுக்கே தெரியல. பொய் சொல்லலை நாங்க. மேலே ஏதோ ஒன்று நாங்கள் திரும்ப சொல்ல ஒரு ஷேடோ ஆட்டம் பிளிங்க் ஆச்சு. அதனால நாங்கள் வந்த வழியே போயிடுறோம் நண்பர்களே. எங்க என் வார்த்தையில உங்களுக்கே ஒரு பதட்டம் தெரியும். வண்டி வேற ஃபாஸ்டா எடுத்துட்டு போறேன், தெரியுதா? தெரிகிறதா? தெரிகிறதா?
போறாங்க.
விடக்கூடாதுப்பா. என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க நண்பர்களே. காசா பணமா பாத்துருவாங்க. இப்போ இப்போ ஒருத்தர் போனாரு, அவர் ஆளே காணோம். இருந்தாலும் பரவாயில்ல, பறக்கூடும் வண்டியே. ஐயோ ஐயோ சுடுகாடுறா எப்பா
ஆ
தல, நாங்க முதல்ல இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறோம்டா.
அந்த ஷேடோ பார்த்துட்டு
எப்பா எங்க என்னடா ஃபுல்லா சுடுகாடா இருக்குது. டேய் போடா போடா போடா, நிறுத்தாத வண்டி தல. ஏய் இவன் எங்கடா போனான்? போனவன் தல. ஐயா ஏய் இதுக்குதான் பறந்தாரா இவரு? பின்னாடி என்ன வண்டி? டேய் நீ அச்சுன்னு வரியா லைட்டு?
ஆ
நீ லைட் அச்சுன்னு வரியா?
ஆமா.
ஐயோ என் பின்னாடி உட்காந்துருக்கிறவனே என்ன ப பயம் காமிக்கிறான். நண்பர்களே இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி ஒரு வண்டி கிராஷ் ஆச்சுல்ல, அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிக்கினே போலான்ட்டு பின்னாடி திரும்பி வந்தோம். திரும்பி உள்ள போற கேப்ல ஆளே காணோம். ஏன்ட்டு பார்த்தா நடுவுல ஃபுல்லா சுடுகாடு. எப்படியும் பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் கிட்ட அந்த சுடுகாடு தான் இருந்திருக்கும். வீடியோல வந்து கவர் ஆயிருக்காது சரிங்களா. அங்க நின்று கவர் பண்ற கெப்பாசிட்டியும் எங்களுக்கு இல்லை. நாங்க வந்து என்ன ஒரு முன்னெச்சரிக்கையோட வரல, திடீர்னு கிளம்பி வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு தான் நாங்க வந்தோம்.
திடீர்னு கிளம்பி வீடியோ எடுக்கலாமே அப்படின்ற ஒரு இதுல தான் வந்தோம். ஆனா அவர் அங்க நிக்கவே இல்லை. நம்மளுக்கு முன்னாடி போனவர் பறந்துட்டாரு. எங்க தான் போனாருன்னே தெரியல, பற பறன்னு பறந்துட்டாரு. என் சைடுற வழி வழி தெரியல, அதனால தான் வழி பார்த்துன்னு போயின்னு வரோம் நாங்கள். ஸ்ட்ரைட்டாவா? தண்ணி அந்த சைடு அங்க அங்க லாஸ்ட்ல போய்
வழி இல்லை,
ஆ
திருப்பி அதே இடத்துக்கு தான் போகிறேன்.
அதே இடத்துக்கா? என்னடா சொல்ற?
நீ அதே இடத்துக்கு தான் போகிற திரும்பி.
அதே இடத்துக்குன்னா புரியலடா.
நின்னுமே வழி தெரியாம அதே இடத்துக்கு.
ஆமா, ஏய் இந்த சைடு வழி இருக்காதுடா. தெரியல, பார்க்கலாம் வா. டார்ச் லைட் எடுத்துட்டு வர மறந்துட்டோம். அந்த டார்ச் லைட் எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு காமிச்சிருப்போம். இந்த படத்தெல்லாம் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, டார்ச் வச்சு திரும்ப சொல்ல அப்படியே டக்குன்னு ஒரு பிளிங்கிங் ஐ மட்டும் வந்து போகும் அப்படின்ட்டு. மீன்ஸ் ஐ ஸ்ட்ரைட்டா வாடா, இருக்கா வழி? நம்ம தம்பியை தான் மேப் பார்க்க கூட்டின்னு போகிறோம். ஒரு இடத்துல நம்ம வந்துட்டோம். வந்து வழி தெரியாம இருக்க சொல்லதான் மேப், கூகுள் மேப் போய் சொல்லாது, சரிங்களா? ஆ எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் அதே சைடு தான் போவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, அதனால தான் வண்டியை சும்மா ஃபாஸ்ட்டாக முறிக்கணும்ட்டோம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்மளாம் யாரு, வீர பரம்பரை, உங்களுக்கெல்லாம் பயம் வரவே கூடாது. இவன் இறங்க நான் காட்டுக்கு விருந்து. அதிகத்தூர் உள்ள தானே போகுது. ஆ இப்போ இந்த சைடு போ. ஆ
கடம்பத்தூர் நடுவில் இருக்கிறோம் நம்ம.
ஆமா தெரியும், இந்த ரூட் எனக்கு தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா பகல் டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா பீஸ்ஃபுல்லான பிளேஸு. ஃபுல்லாக வந்து இயற்கை தான். லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் வயல் வரப்பு தான் போட்டிருக்காங்க நெல்கதிர். ரைட் சைடும் அதான் போட்டிருக்காங்க நெல்கதிர். சாரி, நெல்கதிர் போடல, அது கரெக்டாக அந்த இது போடுவாங்க பார்த்தீங்களா, தண்ணிலாம் ஊற்றி விட்டு அந்த புல் மாதிரி வளைய வளைய வைப்பாங்க பார்த்தீங்களா, அது போட்டிருக்காங்க. ரைட் சைடு பெரிய ஏரி இருக்கு. ஆஹா, வண்டி அலாயுது. வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நாங்கள் பஞ்சர் ஆக வேண்டியது தான் அப்படியே. இப்போ வந்து நம்ம அந்த இடத்த விட்டு தாண்டி வந்துட்டோம், அதுவே பெரிய விஷயம். இப்போ வந்து நம்ம வந்து கடம்பத்தூருக்கு சென்டர் பாயிண்ட்ல இருக்கும். அப்படியே போகலாம் வாங்க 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 வாங்க. இவன் இறங்க நான் காட்டுக்கு விருந்து. ரைட் சைடு தானே? ஆ, ரைட் சைடு தான்டா.
இந்த சைடு
முன்னால்
அதிக தூரம்
கரெக்டு தான். ஆமாம் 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 ஆமாம், இந்த சைடு தான் போகணும். ஆமாம்.
போனால் தண்டல் தண்டல்.
ஆ, தண்டெல்லாம் தேவையில்லாத ஒரு நம்மளுக்கு. நம்ம வந்து இப்போ வந்து அதிகத்தூர்ல பூந்து அப்படியே மணவாள நகர்ல போயிட்டு இந்த விளாகை முடிச்சுக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்க போகிறோம். நம்ம சேனலோட பேர் மினி வில்லேஜ் விளாகர் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி விடுங்க, மேலும் மேலும் வளர்த்து விடுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம போகிற இடம் எப்படி எதுன்னு தெரியல, நல்லா ஒரு எக்ஸ்ப்ளோரிங்கான இடத்துக்கு போகலாம். இப்போ வந்து நம்ம இருட்டில் வந்ததுனால நம்மளுக்கு வந்து இந்த கேமராவில் வந்து சுத்தமாக எதுவும் தெரியல. ஆனால் நிறைய நடந்திருக்கு, நீங்களே அந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். Okay, bye friends.